Hi friends, வணக்கம். எங்களோட க்ரூஸ் ட்ராவலில் இது டே ஃபோர். டே ஃபோர் வந்து நாங்கள் எங்கே போனோன்னா ஹொண்டூரஸ்ன்ற கண்ட்ரியில் ரோட்டன் ஒரு ஐலாண்டுக்கு தான் போயிருந்தோம். இதுதான் அந்த ஐலாண்ட். இந்த ஐலாண்டில் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோம், இந்த டே எங்களுக்கு எப்படி போச்சு எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். அந்த ஊரோட டைம் சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் ரீச் ஆனோம். அங்கே வந்து welcome parade நடந்துச்சு, அது பார்க்கலாம். நாங்கள் போயிருந்த ship Royal Caribbean Harmony of the Seas. அங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்த கண்ட்ரி வந்து ஹொண்டூரஸ். ஹொண்டூரஸில் வந்து ரோட்டன் ஒரு ஐலாண்டுக்கு தான் போயிருந்தோம். இந்த ரோட்டன் ஐலாண்ட் வந்து ரொம்ப சின்ன ஐலாண்ட் தான். இது வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த தடவை வந்து நான் சும்மா மத்தியானத்துக்கு மேலே அந்த ஃப்ரண்ட்டில் தெரியுதுல பில்டிங்ஸ், அதெல்லாம் வந்து கடைகள்லாம் இருக்கும், அது மட்டும் போய் பார்க்கலான் இருந்தேன். மொத்தமாகவே நான் இப்போ காட்டியிருக்கேன்னா இதுதான் அந்த ஐலாண்டு. அந்த welcome பரேட்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்க கீழே போயிட்டு வெளியில் வந்து பைக்கை வந்து ரெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு ஒன் டேக்கு வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி. ஃபியூயல் மட்டும் நம்ம போட்டுக்கணும். அந்த மாதிரி போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. யூஸ்வலாக க்ரூஸில் வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி நமக்கு வந்து சொல்லுவாங்க. அவங்களோட ப்ரைவேட் பிளேசஸ்லாம் இருக்கும். அது ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்கும். நிறைய ஆக்டிவிட்டீஸுமே இருக்கும். இப்போ ஸ்நார்க்லிங்லாம் பண்ணுறாந்தா அவங்களோட ப்ரைவேட் பிளேஸில் பார்த்தா ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக அந்த ஃபிஷ்ஷஸ்லாம் தெரிகிற மாதிரி ஏரியா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பேக்கேஜ் புக் பண்ணி போகலாம். அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், ஆனால் ஒர்த்தாக இருக்கும். நாங்கள் வந்து வேறு பிளேசஸ்லாம் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டு தடவையுமே ஷிப்பில் போகும்போது அந்த மாதிரி பிளேசஸ்லாம் பார்த்ததுனால லாஸ்ட் டைம் ரோட்டன் போயிருக்கும் போதுமே லோகன் வந்து சின்ன பையன்றனால நாங்களாக தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஸோ ஹஸ்பண்ட் மட்டும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. நானும் என்னோட பசங்களும் ஷிப்லேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
பட்டு அங்க பாத்தியா? ரோ அங்க பாரு,
வீடு. போன ஜூம் பண்ண ஜூம்
தெரியுறாரா? ஜூம் பண்ண ஜூம் பண்ண.
காமி.
ஹே தேவா, பாக்கல.
தேவா.
ஏய் கேக்காது. அவர் மேல மேல பாக்குறாரு, இங்க பாக்க. ஏய் அவர் பாக்குறாரு, ஆனா தெரியல நம்ம.
இங்க.
தேவா.
ஷிப்பில் இருந்து பார்த்தா தெரியுதுல இந்த அந்த வேன் அதெல்லாம் வந்து இங்கே டூரிஸ்ட்காக தான் இங்கே இருக்குது. நம்ம அதில் வந்து எடுத்துக்கிட்டு போகலாம். நாங்கள் போன தடவை இந்த இடத்துக்கிட்ட தான் டாக்ஸிலாம் எடுத்துகிட்டு சும்மா ஒரு பீச் மட்டும் போய் பார்த்துட்டு வந்தோம். அந்த கிளிப்பிங்ஸுமே நான் வந்து பின்னாடி ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ லோகன்லாம் ரொம்ப சின்ன பிள்ளை, அவனுக்கு வந்து ஃபோர்டீன் மந்த்ஸ் தான் அப்போது.
அங்க பாரு, எவ்வளவு ஹோம் இருக்குது, அது ஒரு ஹோட்டல்.
ஹோட்டல்ல அது என்ன ஹோட்டல்லு?
எனக்கு ஒரு ஹோட்டல் தெரியுது, ரெண்டு ஹோட்டல்.
நாங்கள் காலையில் சாப்பிட்லான்னு ஒரு பத்து மணி போல் போனோம். ரூமை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. டெய்லியுமே வந்து அந்தந்த ஃப்ளோரில் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரூம் சரி, அந்த கண்ணாடி துடைக்கிறது அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டு ஃப்ரெஞ்ச் டோஸ்ட், ஹேஷ் ப்ரௌன், நான் வந்து சிக்கன் சாசேஜ், சின்னவன் வந்து சீரியல்ஸ் எடுத்துகிட்டு வந்தான், தண்ணியில் போட்டு விளாண்டுட்டு இருந்தான்.
ஏய் தண்ணியில போடாத, வேஸ்ட் பண்ணாத லோகன்.
அதுக்கு தான் திட்டிகிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் வந்து சாப்பிட சொல்லிட்டு இருந்தேன். அந்த ஷிப்பில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் சிக்கன் சாசேஜ் வச்சுருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டுமே அங்கே சூப்பராக இருக்கும். நல்லா பொறுமையாக நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஷிப்பை விட்டு வெளியில் போயிடுவாங்க, கொஞ்சம் பேர் தான் ஷிப்புக்குள்ளே இருப்போம். கால்ஃப் வந்து கிட்ஸுக்கு விளாட்றதுக்கான ஏரியா அது. நான் காஃபி கலந்துட்டு ஹாட் மில்க்குக்காக ஓட்ஸுக்கு பக்கத்தில் யூஸ்வலாக ஹாட் மில்க் வச்சுருப்பாங்க. ஷிப்பில் நிறைய இடத்துல ஹாட் வாட்டர், காஃபி எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அது பக்கத்தில் இருக்கிற மில்க் வந்து சம்டைம்ஸ் கோல்ட் மில்க் இருக்கும், இல்லைன்னா க்ரீமர் இருக்கும். ஆனால் ஹாட் மில்க் போட்டு நம்ம காஃபி குடிக்கணும்னா காலையில் வந்து ஓட்ஸ் பக்கத்தில் எப்போதுமே ஹாட் மில்க் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சின்னவன் வந்து வாட்டரில் விளாட்ணுன்னு சொன்னனால அவனை இந்த சைட் கூட்டிகிட்டு வந்துட்டேன். பெரியவன் வந்து கீழே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறேன்ட்டு அவன் போயிட்டான். கூட்டமே இல்லை அன்னைக்கு, ஏன்னா எல்லாரும் வெளியில் போயாச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஷிப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கண்ணாடிலாம் வந்து அவ் ஆளுங்கெல்லாம் இல்லாதப்போ வந்து நீட்டாக தொடச்சிட்டே இருப்பாங்க. கீழே வந்து நைட்டு நேரம் நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். அங்கே டெக் ஃபைவ்னு நான் சொல்லுவேன்னா அங்கே மெயினான ஏரியா. அந்த ஏரியா ஃபுல்லாக நைட்டு வந்து கிளாஸ், எல்லா கிளாஸையுமே வந்து அவங்க டெய் ஏன்னா இது வந்து நம்ம சீல போகிறதுனால அவங்க அந்த அளவுக்கு தொடச்சி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே கொஞ்சம் நேரம் வந்து வாட்டர் ஸ்லைட்லாம் வந்து லோகன் பண்ணிகிட்டு இருந்தான்.
வா போ.
நாங்கள் இன்றைக்கி லன்ச் வந்து பீட்சா தான் சாப்பிட்டோம். கீழே வந்து ஒரு பீட்சா ஷாப் இருக்கும், அங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் எங்களோட லன்ச் இன்னைக்கு.
இப்பதான் நல்லா வெயில் வருது. சிட்டு அம்மா பாரு. உங்க அப்பா எப்ப வருவாருன்னே தெரியலையே.
காலையில் கிளம்பி போனவர் வந்து நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வந்தாங்க ஷிப்புக்கு.
இவ்வளவு கூட்டத்திலயும் தனியா தெரியுறாரு பத்தி.
நாங்கள் வந்து அவர் வராரான்னு பார்த்துக்கிட்டு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
எங்க எங்க
அந்த வராங்கடி கண்ணாடியில பா, அந்த கேப்ல பாருடி. அதோ ப்ளூ கலர் துண்டு போட்ட ஒரு ஜீவன் வருதுல, இந்தா பாரு.
வாட் இப்படியா? இப்படி
அது எப்படி நீ கண்டுபிடிக்கிற?
ஆள் நல்லா டயர்டா வராரு.
சிக்ஸ்டீன்த் ஃப்ளோர்ல போய் தேடாங்க.
நீ எங்கேயும் போகாத, அவர் இங்க தான் வருவாரு.
பார்க்க ரொம்ப டயர்டாக இருந்தார். என்னென்ன பண்ணீங்க ஆக்டிவிட்டின்னு கேட்டால் எதுவுமே பண்ணல, பைக் எடுத்துகிட்டு நாலு மணி நேரம் போயிட்டு வந்தேன். அங்கே வந்து கடல் வந்து ரொம்ப கொந்தளிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூபா டைவிங் அந்த மாதிரிலாம் எதுவும் அலோ பண்ணலை போல். அவர் லஞ்ச் சாப்பிட்லான்னு நாங்கள் எல்லாரும் மேலே வந்தோம். நாங்களாம் டெசர்ட் சாப்பிட்லான்னு. ரூம் வந்து நாங்கள் அந்த அளவுக்கு மெஸ்ஸியாக போட்டு வந்திருக்கோம்ல, நம்ம ரிட்டன் போய் பார்க்கும்போது பார்த்தா நீட்டாக வச்சுருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க.
ம் போ.
ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி வேக்யூம் எல்லாம் போட்டு வச்சுருவாங்க. பெட்டையுமே நமக்கு சரி பண்ணி வச்சுருவாங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஷிப்புக்கு வெளியில் சுற்றி பார்க்கலான்னு கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம்.
இப்பதான் போறோம். அவர் வந்து
நான் சும்மா ஷாப்பிங் பண்ணலான்ட்டு வந்தோம். அங்கே பிரியா என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் பார்த்தோம். அவங்க முடிச்சுட்டு அப்போ தான் ஷிப்புக்குள்ளே போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே இருக்கிற ஷாப்ஸ்லாம் போயிட்டு பசங்களுக்கு ஏதாவது வாங்கலான்ட்டு நாங்கள் வந்தோம்.
ஏய், இந்த உட்கார் உட்டுல நல்லா இருக்கு பாருங்க. ஏய், இது பாரு சிட்டு, அந்த ட்ரம் பாரு, அவங்க வாசிப்பாங்க. சிட்டு இங்க பாரு, சிட்டு அம்மா பாரு. நைஸ்.
வா வா, அது டுவெண்ட்டி ஃபைவ் வா. நான் அப்பாட்ட சொல்லிட்டு வாங்கி தரேன். வை வை வை, வா வாங்கிக்கலாம் வா.
ஜென்ரலாக டூரிஸ்ட் ஸ்பாட்னாலே விலை ஜாஸ்தி தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அங்கே ஒரு சின்ன ஃப்ளூட் மட்டும் ஒன்று வாங்கினோம். மற்றதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தெரிஞ்சுது. அப்புறம் என்ட்ரன்ஸில் வந்து ரோட்டன் அப்படின்னு எழுதியிருக்கும். அதுக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு அங்கே நின்று எடுத்தோம். ஷிப்போட வியூ வந்து சூப்பராக தெரியுங்க.
டான்ஸ் அடிச்சிட்டோ. பாய்.
இப்போ வந்து சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் ரோட்டன் வந்தப்போ எடுத்த வீடியோ இதெல்லாம்.
லோகேன் லோகேன்
பசங்களும் சின்ன பிள்ளைங்களா இருக்கானுங்க. ஸோ மெமரிக்காக இங்கேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள் அதை.
லோகன்மா லோகன்மா. அது
எடுத்து பேக்கில் போட்டுக்கோ ஈகன், அந்த கவரோட கையில் வச்சுக்க தேவையில்லை. நான் போட்டு தட்டேன் பேக்கில்.
ஏ மண் எடுக்கணும். ட்ரௌசர் நல்லா இழுத்து விட்டு லோகன்மா மண்ணு வாயில வச்சுட்டோம்.
சரி நீ போய் போய் எடு எடு.
ಈಗ நம்ம எங்க வந்திருக்கோம்? அப்பா ஒரு கண்ட்ரி சொன்னாங்களே,
ரோவாட்டன் ரோவாட்டன்
கண்ட்ரி
பண்டூரஸ். டேஸ்டா இருக்கா மண்ணு? நல்லா இருக்கா டேஸ்டா?
லோகன் நல்லா இருக்கு.
இல்லையா டேஸ்டா? டேஸ்டா இருக்கா மண்ணு?
அவன் நல்லா இருக்கதான் அப்படி செய்வான்.
டேஸ்டா இருக்கா? இன்னும் கொஞ்சம் அள்ளி சாப்பிட்றியா?
லோகன்
இந்த வா அள்ளி சாப்பிடு. எடுத்துட்டு இருக்கேன்.
அங்க பாரு, வீடியோ எடுக்கிறேன். ஹாய் சொல்லு. அப்பாட்ட ஹாய் சொல்லு. ஈகனை என்னையும் எடுங்க. ஈகன் வா, போட்டோ எடுக்கலாம். ஏய் அதை வைடா, அது எங்க இருந்து எடுத்த?
ஏய் ஈகன், ஸ்னேக், டெட் ஸ்னேக்.
ஆமா.
ஆமா, என் போட்டோ எடுங்க என்னையும் ஈகனையும்.
ரோட்டன் பார்த்து முடிச்சாச்சு. ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே வந்து ஷிப்பை எடுத்துருவாங்க. இப்போ நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
நீ ஊதுவனே, வீடியோ எடுக்கிறேங்க. காதுல கொண்டு போய் வச்சிரு போ.
அது இருக்கு. இப்ப சாப்பிட்டா பண்ணுவா சாப்பிட்டுட்டேன்.
அவங்க டிஸ்டர்ப் ஆகிறாங்களா பேசாம
டோரும் ஓப்பனே ஆகுது.
ஏழு மணிக்கு மேலே எல்லாருமே ரெடி ஆகிட்டு டெக் ஃபைவ்ல மீட் பண்ணிவிட்டு டின்னர் சாப்பிட போகலான்னு பேசியிருந்தோம். அங்கே மீட் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து அங்கே ஷாப்பிங் ஏரியாலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நானும் என்னோடய ஃப்ரெண்டும் பார்த்துட்டு இருந்தோம். எப்போதுமே டெ டென் டாலர்ஸ் ஐட்டம் வந்து அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் டெய்லியுமே பார்ப்போம். இங்கே வந்து நிறைய பிராண்டட் ஐட்டம்ஸும் கூட இருக்கும். அது இன்னொரு வீடியோவில் எடுத்திருப்பேன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இப்படியே வெளியில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட போயிட்டோம். அன்னைக்கு ஸ்பெஷல் டின்னராக வந்து ஜமைக்கன் ஃபுட் வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம்.
இங்கே எப்படி இங்கே.
ஒரு நிமிஷம் திரும்ப.
சாப்பிட்டுட்டு மூவி பார்க்கலான்னு நாங்கள் வந்து தேட்டர் போயாச்சு. அங்கே வந்து மூவி போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே வந்து பார்த்தோம்.
And yes, I've always been green.
ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் மூவி பார்த்துருப்போம். எல்லாரும் டயர்டானதில் தூக்கம் வந்துருச்சுன்ட்டாங்க. நானும் ஈகனும் வந்துட்டு ஈகன் பீட்சா சாப்பிடணும்னா அவன் பீட்சா சாப்பிட்டா நான் வந்து ஹாட் வாட்டரில் லெமன் போட்டு குடித்தேன். இது எப்போதுமே இங்கே இருக்கும். இந்த நேரத்தில் கூட க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இங்கே. நானும் ஈகனும் போயிட்டு பால்கனியில் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்து பேசிட்டு கொஞ்சம் கேம் ஃபோனில் வந்து வேர்ட் கேம்ஸ்லாம் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அந்த அலையோட சத்தத்தெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் வந்து நாங்கள் அன்னைக்கு எல்லாருமே வந்து சீக்கிரம் படுத்தாச்சு. ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கெலாம் வந்து எல்லாருமே தூங்கியாச்சு. இந்த மாதிரி தான் எங்கள் டே வந்து அன்னைக்கு போச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.